அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாலிட்டி வகுப்பில் நம்ம பார்க்குற தலைப்பு லோக்பால். லோக்பால் அப்படிங்கிற அமைப்பை பற்றி நம்ம விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. லோக்பால் அமைப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளை பார்த்துருவோம். சமீப காலத்தில் நம்முடைய சேனலில் இந்திய அரசியலமைப்பை தொடர்ந்து வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக கடந்த வாரத்தில் நம்ம பார்த்த தலைப்பு வந்து ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகள். இந்திய அரசாங்கம் ஊழலை ஒழிக்க என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு TNPSCலேயே சிலபஸாக வச்சுருக்காங்க. இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் இதுக்குள்ளே 6 துணை தலைப்பு இருக்குதுங்க. அந்த 6 மட்டும் நம்ம படிச்சிட்டா போதும், இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். என்னென்ன இருக்குது பாருங்களேன். இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறைன்னு ஒன்று இருக்குது. மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், மத்திய புலனாய்வுத்துறை, lokpal, lokayukta, தகவல் அறியும் உரிமை சட்டம். இந்த 6 டாப்பிக்கை கவர் பண்ணிட்டாவே ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் நம்ம சேனலில் இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறையை பற்றி விளக்கமாக ஒரு வீடியோ போட்டிருக்குங்க. முன்னாடியே வீடியோ போட்டுட்டோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று போட்ட வீடியோவில் மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தை பற்றியும் மத்திய புலனாய்வு துறையை பற்றியும் விளக்கமாக பார்த்துட்டோம். இந்த 2 வீடியோவையும் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முடிச்சுட்டு போய் நீங்கள் அதை பார்த்துருங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குற தலைப்பு லோக்பால். லோக்பால் அப்படிங்கிற அமைப்பை மட்டும்தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். முதல்ல லோக்பால்னா என்ன அப்படிங்கிறத விளக்கமாக பார்த்துடலாங்க. சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ ஒரு இடத்துல ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரசாங்க ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அதில் அரசாங்க அதிகாரிகள்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஊழல் நடக்கலாமான்னு கேட்டால் நடக்க சான்ஸ் இருக்குது. நடக்கும்னு சொல்ல முடியாது, நடக்க சான்ஸ் இருக்குது இல்லைங்களா? அந்த இடத்துல ஊழல் நடக்காமல் பார்த்துக்கிறது யாருடைய பொறுப்புன்னா இந்த CVCங்கிற அமைப்புடைய பொறுப்புங்க. மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்துடைய பொறுப்பு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே ஊழல் நடக்குதா அப்படிங்கிறத கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. ஊழல் நடக்காமல் இருக்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் அமுல்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஊழல் நடக்காமல் பார்த்துக்கிறது தான் ஊழல் கண்காணிப்பு ஆணையத்துடைய வேலை. அடுத்தது அவங்கள தாண்டியும் எப்படியோ ஒன்று ஊழல் நடந்துருச்சுன்னா அதை CBI விசாரிப்பாங்க, மத்திய புலனாய்வுத்துறை. புரியுதுங்களா? அதாவது CVC வந்து ஊழல் நடக்காமல் பார்த்துக்குவாங்க. அதை மீறி நடந்துட்டா CBI விசாரிப்பாங்க. இதெல்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் அரசாங்க அதிகாரிகளை மட்டும்தான் கேள்வி கேட்க முடியும். இதுவே ஒரு அரசியல் தலைவர் ஏதாவது ஊழல் பண்ணுறாரு, இல்லை ஏதாவது ஒரு பெரிய சமூக சேவை நிறுவனம் வந்து ஊழல் பண்ணுதுன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை யார் கேட்பாங்க அப்படின்னா அதை கேட்கத்தான் லோக்பால் இருக்குங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்தர் ஊழல் பண்ணுறாருன்னா அதை கேட்கும் அமைப்பு தான் லோக்பால். இதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த லோக்பால் அமைப்பை மக்கள் காவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லோக்பால் என்ன பண்ணும்னா ஊழல் புகாரை விசாரிக்குங்க.
யார் மேலே ஊழல் புகார் வந்தாலும் சரி, அவர் பிரதமராக இருக்கலாம், மத்திய அமைச்சர்களாக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், மத்திய அரசுடைய அதிகாரிகளாக இருக்கலாம், குரூப் ஏ அதிகாரிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு உயர்ந்த தலைவர் ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த புகாரை லோக்பால் விசாரிக்கும். அது மட்டும் இல்லாமல் 10 லட்சத்துக்கு மேலே வெளிநாட்டிலிருந்து காசு வருதுன்னா, 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வெளிநாட்டிலேருந்து காசு வருதுன்னா அந்த அறக்கட்டளை நிறுவனம், அது வந்து ஒரு சமூக சேவை நிறுவனமாகவும் இருக்கலாம், அந்த நிறுவனத்தில் ஊழல் நடந்தாலும் லோக்பால் விசாரிக்கும். இந்த லோக்பால் அமைப்பு உருவாவதற்கு முன்னோடியாக வந்து ஒரு அமைப்பு இருக்குதுங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸ்காண்டினேவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்குங்க. அந்த நாட்டில் ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. தமிழில் வந்து குறைகேள் அதிகாரின்னு சொல்லுவாங்க. ஓம்புட்ஸ்மேன் அப்படின்னா மக்கள் யார் மேலேயாவது ஊழல் குற்றச்சாட்டை வச்சுட்டாவோ அவங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த தலைவராக இருந்தாலும் சரி, இந்த ஓம்புட்ஸ்மேன் என்ன பண்ணுவாங்கன்னா சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்பாங்க. அவங்க வந்து எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலும் சரி பார்க்க மாட்டாங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் தான் இந்த ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற கான்செப்ட். எங்கே இருந்தது? ஸ்காண்டினேவியா நாட்டில் இருந்ததுங்க. இந்த ஸ்காண்டினேவியா நாட்டை பார்த்துட்டு ஸ்வீடன் அப்படிங்கிற நாடு என்ன பண்ணிட்டாங்கன்னா 1809 அதிகாரப்பூர்வமாக ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற முறையை உருவாக்கிட்டாங்க. உலகத்திலேயே முதல் முறையாக ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற முறையை உருவாக்குனது ஸ்வீடன் நாடு தான். 1809 உருவாக்கிட்டாங்க. அதற்கு பிறகு தான் உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளும் இதே மாதிரி ஊழல் பண்ணால் தட்டி கேட்குற ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் வந்து அமைப்புகளை உருவாக்கியிருக்காங்க. இந்தியாவிலையும் இதே மாதிரி ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற முறையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. 1960களில் அசோக் குமார் சென் அப்படிங்கிற சட்ட அமைச்சர் இருந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஓம்புட்ஸ்மேன் முறையை இந்தியாவிலையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருன்னு பாருங்க, அசோக் குமார் சென் அப்படிங்கிறவர். அதற்கு பிறகு 1963 LM Singhvi அப்படிங்கிறவர் ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக லோக்பால் அப்படின்னு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற அறிவுரையை கொடுத்துருக்காரு. ஓம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற பேர் வேண்டாம், அதற்கு பதிலாக லோக்பால் அப்படின்னு பேர் வைங்க அப்படின்னு பேரை வச்சவர் யார்? LM Singhvi தான் லோக்பால் அப்படிங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்துகிறாரு. அடுத்தது 1968 இந்த மாதிரி லோக்பாலை இந்தியாவில் கொண்டு வரணும்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆனால் வந்து அரசியல்வாதிகள் விட மாட்டேன்ட்டாங்க. அதற்கு பிறகு 8 முறை முயற்சி பண்ணாங்க. 8 முறை முயற்சி பண்ணியும் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. கடைசியாக 2014 தான் அந்த சட்டம் பாஸ் ஆச்சு. இந்த இடைப்பட்ட காலத்தில் 1966 முதலாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து மொரார்ஜி தேசாய் தலைமையில் அமைக்கப்பட்டது. அவங்களும் சரி, 2005 இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து வீரப்ப மொய்லி தலைமையில் அமைக்கப்பட்டது. அவங்களும் சரி, எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி லோக்பால் அமைப்பை கொண்டு வரணும் அப்படிங்கிற பரிந்துரையை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. 1968 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மக்களவையில் லோக்பால் வந்து அறிமுகம் செய்யப்பட்டது. அதை வந்து பாஸ் பண்ண விடலை. பிறகு 8 முறை முயற்சி பண்ணுறாங்க. இறுதியாக மசோதாவை 2013 அறிமுகம் பண்ணிட்டு 2014 பாஸ் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக வந்து சக்ஸஸ் ஆயிருச்சு. 2014 ஜனவரி 1ஆம் தேதி குடியரசுத் தலைவர் வந்து கையெழுத்து போட்டு சட்டத்தை வந்து பாஸ் பண்ணிட்டார். இந்த லோக்பாலானது ஜனவரி 16 2014 நடைமுறைக்கு வந்ததுங்க. இந்த lokpal சட்டம் 2014 நடைமுறைக்கு வந்ததுங்க. அந்த சட்டத்தில் ரெண்டு அமைப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. lokpal சட்டத்தில் ரெண்டு விதமான அமைப்புகளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒன்று lokpal, இன்னொன்று lokayukta. Lokpal அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான அமைப்பு. மத்திய அரசு அதிகாரிகள், மத்திய பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அவங்க பண்ணுற ஊழலை கண்காணிக்கும் அமைப்பு தான் lokpal. Lokayukta அப்படிங்கிறது மாநிலங்களில் நடக்கிற ஊழலை விசாரிக்கும் அமைப்பாக இருக்குது. புரியுதுங்களா? மத்திய லெவலில் ஊழல் நடந்தால் lokpal விசாரிப்பாங்க, மாநில லெவலில் ஊழல் நடந்தால் lokayukta விசாரிப்பாங்க. இந்த லோக் ஆயுக்தாவில் ஒரே ஒரு விதிவிலக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது மாநிலங்களில் அமையக்கூடிய லோக் ஆயுக்தாவுடைய வகைகள், அதனுடைய அமைப்பை வந்து மாநில அரசுகளே நிர்ணயம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது மாநிலங்களில் லோக் ஆயுக்தாவை அமைச்சா போதும், அதை எப்படி அமைக்கணும், அதன் உறுப்பினர்களை எப்படி முடிவு பண்ணுறது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. எங்களுக்கு தேவை ஒரு அமைப்பை உருவாக்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த சட்டத்தில் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வகுப்பில் நம்ம வந்து மத்தியில் இருக்கிற லோக்பாலை மட்டும்தான் பார்க்க போகிறோம். lokpal அமைப்பை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு தலைவர் இருப்பாருங்க, 8 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒரு தலைவர் இருப்பார், 8 உறுப்பினர்கள் இருப்பாங்க. இவங்களை நியமிக்கிறது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். இந்த 8 உறுப்பினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் 2 கேட்டகரியாக உறுப்பினர்களை தேர்வு பண்ணுவாங்க. இந்த 8 உறுப்பினர்களில் 50% பேர் நீதித்துறையை சார்ந்தவங்களாகவும், 50% பேர் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மற்றும் பெண்கள் இந்த மாதிரியான கேட்டகரியை சார்ந்தவங்களாகவும் இருப்பாங்க. இந்த லோக்பாலுடைய தலைவரை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, இப்போ கரண்டில் இருக்கிறவராக இருந்தாலும் சரி அல்லது ரிட்டையர்மெண்ட் ஆனவராக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை தான் lokpal அமைப்புடைய தலைவராக போடுவாங்க. இந்த lokpal உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுப்பாங்கன்னா அதற்குன்னு சொல்லிட்டு 5 பேர் கொண்ட ஒரு தேர்வு குழு இருக்குங்க. யார் யார் அந்த குழுவில் இருக்காங்கன்னு பாருங்கள். பிரதமர் இருக்கார், மக்களவை சபாநாயகர், மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, 4 பேர் ஆச்சுங்களா. அடுத்தது குடியரசுத் தலைவர் பார்த்து ஒரு நீதிபதியை சேர்த்துக்குவார். மொத்தம் 5 பேர் கொண்ட தேர்வுக்குழு இருக்கும். அந்த தேர்வுக்குழு தான் லோக்பாலுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்வு பண்ணுவாங்க. lokpal அமைப்பில் ஒருத்தர் பதவி வகிக்கிறாருன்னா அவருடைய பதவி காலம் 5 ஆண்டுகள், 5 வருஷம் லோக்பாலில் வேலை பார்க்கலாம், அல்லது 70 வயது வரைக்கும். ரெண்டில் எது முன்னாடி வருதோ அதை பொறுத்தது. lokpal உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் நிபந்தனைகள் சில இருக்குதுங்க. ஒருத்தர் லோக்பாலில் சேர்ந்துட்டாருன்னா அவரை மறு நியமனம் பண்ண முடியாது. ஒன்ஸ் ஒரு முறை என்ட்ராயிட்டாங்கன்னா அவ்வளோதான், அதற்கு பிறகு அவங்கள திரும்பவும் லோக்பாலில் சேர்க்க முடியாது. அடுத்தது ஒருத்தர் லோக்பாலுக்குள்ளே போயிட்டு வெளியே வராரு, 5 வருஷம் கழித்து வெளியே வந்துட்டாருன்னா அவர் எந்த விதமான அரசு பணியையும் செய்ய முடியாது, கவர்மெண்ட் ஜாபில் இருக்க முடியாது, 5 வருஷத்துக்கு எலெக்ஷனில் போட்டியிட முடியாது. இதெல்லாம் வந்து லோக்பாலில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நிபந்தனைகள். லோக்பால் அமைப்பானது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா? எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு? ஜனவரி 16, 2014 தான் நடைமுறைக்கு வந்துச்சு. ஆனால் அதில் இருந்து 2018 வரைக்கும் 4 வருஷம் வந்து அந்த அமைப்புடைய தலைவர் உறுப்பினர்களை போடாமல் அந்த அமைப்பை வந்து செயல்படாமே விட்டுட்டாங்க. 2018 தான் லோக்பால் அமைப்பானது நடைமுறைக்கே வருதுங்க. உண்மையில் நடைமுறைக்கு வர்றது செப்டம்பர் 2018 தான் வருது. செப்டம்பர் 2018 என்ன பண்ணுறாங்கன்னா, லோக்பாலுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை எப்படி வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு தேடல் குழு அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் அப்படிங்கிற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் வந்து தேடல் குழு உருவாக்கப்பட்டு யாரை வந்து தலைவர் மற்றும் உறுப்பினராக போட்டுக்கலாம் அப்படிங்கிற பரிந்துரையை வந்து வாங்குறாங்க. அதன்படி இந்தியாவுடைய முதல் லோக்பால் தலைவராக திரு பினாகி சந்திரகோஸ் அவர் வந்து நியமிக்கப்படுறாரு. இவரை கேட்க வாய்ப்பு இருக்குது, ரொம்ப முக்கியம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இவர் தான் ஃபஸ்ட்டு லோக்பால் தலைவர். இந்த லோக்பால் அமைப்புக்கு உரிமையியல் நீதிமன்றத்துக்கான அதிகாரம் கொடுத்துருக்காங்க. லோக்பால் அப்படிங்கிறதே ஒரு சிவில் கோர்ட்டு மாதிரி தாங்க. இந்த லோக்பால் அமைப்பை பொறுத்த வரைக்கும் CBI அப்படிங்கிற அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? CBI, CVC அந்த 2 பேரையும் கண்காணிக்கிறதுக்கும் அவங்கள வழிநடத்துறதுக்கும் லோக்பாலுக்கு அதிகாரம் இருக்குதுங்க. இந்த லோக்பால் மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஊழல் பற்றிய குற்றச்சாட்டை தான் விசாரிப்பாங்க. அதுவும் குறிப்பாக ஒரு சட்டம் இருக்குது பாருங்கள், ஊழல் தடுப்பு சட்டம் 1988 கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஏதாவது குற்றச்சாட்டு வந்தால் அதை விசாரிப்பாங்க. CBI அமைப்புக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சில உத்தரவு போடுவாங்க. அதே மாதிரி மத்திய அரசு பணியாளர்கள் ஏதாவது ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை CVC அமைப்புக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி அதாவது ஊழல் சம்மந்தமான குற்றச்சாட்டை விசாரிக்கும் அமைப்பாக தான் அந்த லோக்பால் இருக்குது. இந்த லோக்பாலுடைய நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த லோக்பாலில் யாராவது ஒருத்தர் புகார் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த புகார் மீது முதல் கட்ட விசாரணையை 60 நாட்களுக்குள்ளே முடிக்கணும். அடுத்தது 90 நாளில் எல்லா விசாரணையும் முடிச்சிடணுங்க. தேவைப்பட்டால் சிறப்பு நீதிமன்றங்களையும் அமைச்சிக்கலாம். இந்த லோக்பாலை பொறுத்த வரைக்கும் 2 ஆண்டுக்கு மேலே ஒரு வழக்கை நீட்டிக்கக்கூடாது. மேக்ஸிமம் டைம் 2 ஆண்டுகள், 2 வருஷத்துக்குள்ளே அந்த வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்தாகணும். இது வரைக்கும் லோக்பால் அமைப்பை பற்றி நம்ம பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த லோக்பால் அமைப்புலேயுமே சில நெகட்டிவ் இருக்குது, அதை சுருக்கமாக பார்த்துடலாங்க. இந்த லோக்பால் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த லோக்பால் அமைப்பில் ஒருத்தர் புகார் கொடுக்க வராருன்னா அவர் கண்டிப்பாக அடையாள சான்று கொடுக்கணும். அதாவது மொட்டை கடிதாசி மாதிரிலாம் போடக்கூடாது. அவர் யார் புகார் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஃபுல் அடையாளத்தையும் வெளிப்படுத்தணும். அது எல்லாரும் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாதுங்க. ஏன்னா பின்னாளில் பிரச்சனை வரலாங்கிறதுனால யாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, வெளிநாட்டவர்கள் புகார் அளிக்கலாமான்னா தாராளமாக புகார் அளிக்கலாம். ஆனால் அவங்களுடைய பாஸ்போர்ட்டு காப்பியை வந்து அதில் அட்டாச் பண்ணணும். ரெண்டாவது, புகாரை வந்து மின்னணு முறையிலையும் கொடுக்கலாம், தபால்லையும் கொடுக்கலாம், நேர்லையும் கொடுக்கலாம். ஆனால் மின்னணு முறையில் மட்டும் புகாரை கொடுத்தோம்னா 5 நாளுக்குள்ளே அதனுடைய பிரதி, அதாவது ஹார்ட் காப்பியை வந்து நேரில் ஒப்படைக்கணும்னு சொல்கிறாங்க. இராணுவ வழக்குன்னா விசாரிக்க முடியாது. கடைசியாக தற்போதைய லோக்பால் தலைவரை பார்த்துருவோம். இப்போ லோக்பாலுடைய தலைவராக இருக்கிறவர் யாருன்னா அஜய் மாணிக்கராவ் கான்வில்கர் அப்படிங்கிறவர் தான் இப்போ தலைவராக இருக்காருங்க. 2024 மார்ச் 10, இந்த வருஷம் மார்ச் 10ஆம் தேதி தான் அவர் அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்த வகுப்பில் lokayukta அமைப்பை பற்றி விளக்கமாக பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லா லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துக்கோங்க. நல்லா படிங்க. All the best. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.